Hi hello viewers, welcome to channel. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள திருச்சியில் மக்கள் வெள்ளத்தினால மிதந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் வந்து மக்களோடு மக்களாக அந்த மக்கள் கடலை நேராக சந்திக்க வந்திருக்கிறார். ஏன்னா இந்த எலெக்ஷன் காம்பெயின் அவருடைய இரண்டாவது மாநாட்டிற்கு பிறகு இன்னைக்கு வந்து மக்களை வந்து நேரடியாக சந்திக்கிறாரு. இந்த சந்திப்புக்காக கடந்த 20 நாட்களாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து tamilnadu அரசில் வந்து பர்மிஷனுக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க. போராட்டம்னு சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எது கிடைச்சாலும் நீங்கள் போராடி தான் ஆகணும். அந்த வகையில் இவங்க அவங்களுடைய பர்மிஷனுக்காக போராடுற வகையில் அவங்க பர்மிஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் vijay அவர்கள் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணார், நேரடியாகவே பேட்டி கொடுத்தாரு. தமிழக அரசு வந்து எங்களை பார்த்து பயப்படுது, தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயந்துருச்சுன்னு சொன்னோன்னே, அதான் நம்ம பழம் தின்னு கொட்டை போட்ட அரசியல்வாதிலாம் இருக்காங்களே திராவிட முன்னேற்ற கழகத்தில், அவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஆஹா என்னடா அது நேற்று கட்சி ஆரம்பிச்சவனுக்கு நம்மளை பார்த்து பயந்துட்டியான்னு சொல்கிறோன்னு சொல்லிட்டு அப்படியே சிஎம்க்கு காலை போட்டு பின்ன அவங்க உள்ள மினிஸ்டர்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணி trichy ஐஜி மூலியமாக ஒரு நிபந்தனைகள் உள்ள ஒரு பர்மிஷனை கொடுக்குறாங்க. அது 23 நிபந்தனைகள் கட்டுப்பாடு உள்ள ஒரு நிபந்தனைகள் கொடுக்குறாங்க. அந்த நிபந்தனைகளுக்கு வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்துமான்னு கேட்குற வகையில் அது நிச்சயமே பொருந்தாது. ஒரு ஒரு விதிமுறைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து ஏதோ ஒரு கம்பெனியோடைய ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் உள்ள போகிற இருக்கு, ஒரு அரசியலுக்காக உள்ளதில்லை. இப்போ அடுத்தது அவங்களுடைய முப்பெரும் விழா நடக்க போகுது அதே திருச்சியில். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனைக்குள்ள அந்த விதிமுறைகளுக்குள்ள ஒரு பர்மிஷனை கொடுத்தாங்க. அதில் vijay அவர்கள் வந்து 30 நிமிடம் மட்டும்தான் உரையாடணும், ரோட் ஷோ போகக்கூடாது, vijay அவர்களுடைய வாகனத்துக்கு பின்னாடி வந்து ஒரு 5 வாகனங்கள் மட்டும்தான் வரணும். அதாவது அந்த பேரணிக்கு யார் எந்தெந்த வாகனங்கள் வருதோ அத்தனை வாகனங்களுக்கு வந்து பார்க்கிங் வசதி செய்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி யார் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தண்ணி வசதி, அது மாதிரி ஆம்புலன்சஸ்ஸு, எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பண்ணி கொடுக்கணும். அதே போல் வந்து பொது சொத்துக்கு வந்து குந்தகம் விளைவிக்கக்கூடாது. இது எல்லாருமே காமன் தான். பட்டாசு வெடிக்கக்கூடாது, மியூசிக் வந்து ப்ளே பண்ணக்கூடாது, அதே போல் ஹாரன் உள்ள மியூசிக் ப்ளே பண்ணக்கூடாது, ஒன்லி பாக்ஸ் வழியில் உள்ள ஸ்பீக்கர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொடி கம்பு இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. இது போல் மிகப்பெரிய ஒரு 23 வரைமுறைகள் உள்ள ஒரு நிபந்தனைகளை கொடுத்தாங்க. பரவாயில்ல, இதுக்கு எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு இந்த கட்சி மக்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்காக vijay அவர்கள் இன்னைக்கு வந்தார். வந்ததுலையும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க 10:35க்கு அவருடைய பயணம் வந்து ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வழியாக தொடங்கணும். ஆனால் 3 மணியாயும் 3 மணி நேரமாக ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வழியாக போக முடியல. ஏன்னா அவ்வளோ கூட்டங்க. இதாங்க மக்கள் வெள்ளம். இது வந்து பணம் கொடுத்து பிரியாணி, கோழி பிரியாணி கொடுத்து வந்த கூட்டம் கிடையாது. உண்மையாகவே தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படணும். ஏன்னா அந்த லஞ்சம், லாவண்யம், இந்த அதிகார வர்க்கம், ஜாதி, மதம் இதற்கு எதிராக ஒரு கூட்டம் கூடி நிற்கிது. அது ரசிகர்களாக, அது தொண்டர்களாக, அதோட வாக்காளர்களாக, இளைஞர்களாக, பெண்களாக, அதாவது இளைஞர்களாக எத்தனையோ கூட்டங்களை வந்து அங்கே அப்படியே ஒரு கடல் போல தான் காட்சியளிக்குது. அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இது மிகப்பெரிய ஒரு கூட்டம்னாக்க எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடுதுனாக்க அது vijay அவர்களுக்காக மட்டுமே. உண்மையாக சொல்ல போனாக்க இன்றைய காலகட்டத்தில் அரசியல் எதுக்கு தொடங்குறாங்க நிறைய பேர்? அவங்களுடைய குடும்பத்தை வளப்படுத்துறதுக்கு, அவங்களுடைய சொந்த பந்தங்களை வந்து வளப்படுத்துறதுக்கு. ஆனால் கொள்கை, அதே போல் மக்களுக்கு நல்ல ஒரு நல்லது செய்யணுங்கிற ஒரே எண்ணத்தில் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் வந்து அவரை திரைப்பட துறையில் மிகப்பெரிய உச்சபட்ச நட்சத்திரமாக இருந்த அவர் வந்து இன்னைக்கு மக்களோட மக்களாக இன்னைக்கு வந்து தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு வந்திருக்காரு. அவருக்கு வரவேற்கிற வகையில் எல்லாருங்க, அந்த பர்டிகுலர் மாவட்டம் மட்டும் கிடையாது, பக்கத்தில் உள்ள அத்தனை மாவட்டம். ஏன்னா trichy வந்து ஒரு சென்ட்ரல் பிளேஸ், தமிழ்நாட்டுடைய ஒரு மையப்பகுதிங்கிறதுனால எல்லா மாவட்டத்துக்கும் அங்கேருந்து வர முடியும். அதனால எல்லா மாவட்டத்திலிருந்தும் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு உற்சாகம் கொடுக்குற வகையில் வந்து எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. இது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக தான் இருக்குது. அது மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு பீதியை கொடுக்குற வகையில இருக்குது. ஆனால் எவ்வளோ பேர் கான்ட்ராவர்சியாக பேசுனாங்க. இவர் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் வந்து அவர் வந்து எலெக்ஷன் காம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ஏன் மற்ற நாளுக்கு எங்கே போகிறான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு நாட்களுக்கு ஒரு நாள் ஒரு ஒரு சனிக்கிழமை இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா மற்ற நாட்கள் எல்லாம் அவர் வந்து அந்த எலெக்ஷன் காம்பெயின் வந்து பண்ணாருன்னா எவ்வளோ கூட்டம் கூடும். அன்றாட மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் பாதிக்கும், ஸ்கூல் போகிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற ஒரே நல்ல எண்ணத்தினுடைய காரணத்தினாக அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சனிக்கிழமை வந்து ஒரு ஒரு மாவட்டமாக போய் மக்களை சந்திக்க இருக்கிறார். ஆனால் சில கட்சிகள் வந்து அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா வாயை வாடகைக்கு கொடுக்குற மாதிரி ஒரு இந்த மேடைனா அந்த கண்டென்ட் கிரியேட்டர்கிட்ட கொடுத்து, அது மாதிரி Seeman போல ஆட்கார்கிட்ட இந்த கண்டென்ட் கிரியேட்டர் அவர் தான் வந்து எப்பவுமே ஒரு யூடியூப் வச்சிருக்கோம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மலையை ஃபோட்டோ எடுப்பாங்க, இப்போ வந்து ஒரு மாட்டை ஃபோட்டோ எடுப்பாங்க, ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சியை ஃபோட்டோ எடுத்து அதை பேசுவாங்க. இப்போ என்னன்னா 4 பேர் கூட போய் உட்காந்துக்கிட்டு நான் வந்து மலையோடைய மாநாடு நடத்துகிறேன், நான் மாடோட மாநாடு நடத்துகிறேன், தண்ணியோட மாநாடு, இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஓட்டாக வருமா? வரவே வராது. ஒரு கண்டென்ட் கிரியேஷன், that's it. அதனால உங்களுடைய கொள்கை என்ன, நீ ஏன் கேட்குற? எங்களுக்கு தெரியும் கொள்கை என்னன்னு சொன்னாக்க லஞ்சம், லாவண்யம், மதம், சாதி இதெல்லாம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு அரசியல் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா உரிமைகளும் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் கொள்கை. அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப அரசியலை எதிர்த்து, லஞ்சத்தை எதிர்த்து, லாபண்யத்தை எதிர்த்து, அதாவது அந்த போதைப் பொருள்களை எதிர்த்து, ஊழலை எதிர்த்து நிற்கிறது தான் இன்னைக்கு அரசியல் எதிரியாக இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எதிர்நோக்கி நிற்குது. அவர்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை நிச்சயம் கொடுக்கணும். நம்மளை போல இளைஞர்கள் வந்து எதிர்கால அரசியலில் வந்து கலந்து கொண்டு தமிழ்நாட்டை வந்து ஒரு வளமான ஒரு தமிழகத்தை உண்டு பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்க முடியும். இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மக்களை சந்திக்கிற vijay அவர்களுடைய இந்த எழுச்சி பயணம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய வீடியோவில் ஷேர் பண்ணுங்க. இது போல அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களோட சந்திக்கிறது உங்களை விடைபெறுதல் உங்கள் சாணக்கியன். பாபாய், thank you.
Audio Jungle.